வணக்கம். இன்றைய பதிவில் உடல் ஆரோக்கியத்திற்காகவும் உடல் எடையை குறைப்பதற்காகவும் ஒரு 4 பயிற்சிகளை கொடுக்குறேன். இந்த 4 பயிற்சிகளையும் நீங்கள் என்ன செய்யணும்னா, ஏற்கனவே இந்த வார்ம் அப் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன். அந்த வார்ம் அப் எக்ஸசைஸை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பயிற்சிகளை நீங்கள் செய்யலாம். ஜாயின்ஸ் ரொட்டேஷன், அதாவது நான் வார்ம் அப்னு சொல்லி உங்களுக்கு எல்லா மூட்டுகளையும் எப்படி நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுன்னு சொல்லி ஒரு பயிற்சியை கொடுத்துருப்பேன். அந்த பயிற்சியை முதலாவதாக செய்யுங்க. அதற்கு அப்புறமா இன்னைக்கு நான் கொடுக்கக்கூடிய 4 பயிற்சியை செஞ்சுட்டு அதற்கப்புறம் என்ன செய்யலாம்னா, உடல் எடை குறைப்பதற்கான, வயிற்று தசையை குறைப்பதற்கான 4 பயிற்சிகள் அப்படின்னு கொடுத்துருப்பேன். அதெல்லாம் செஞ்சீங்கன்னா கட்டாயமாக 100% நீங்கள் உடல் எடையை குறைக்க முடியும். நான் ஏற்கனவே சொன்னதுதான், ஒரு சில குறிப்பிட்ட பயிற்சிகளை மட்டும் செஞ்சு உடல் எடையை குறைக்க முடியுமான்னா ஒரு கேள்விக்குறிதான். நீங்கள் ஒரு 45 நிமிடம் அல்லது 1 மணி நேரம் பயிற்சி தொடர்ச்சியாக செஞ்சாதான் இந்த உடல் எடை குறையும். நான் என் வயிறுக்கு மட்டும் ஒரு சில பயிற்சிகளை செய்வேன், என் வயிற்று தசை குறையணும்னா கட்டாயம் குறையாது. அதே மாதிரி எப்பேற்பட்ட பயிற்சியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கடினமாக பயிற்சியாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் எடுத்த உடனே அதை செஞ்சுட்டு என் உடம்பு குறையும், என் உடம்புக்கு பலன் கிடைக்கும்னா கிடைக்காது. நீங்கள் குறைந்தது ஒரு 45 நிமிடம் நல்ல முறையில் நல்ல இன்டென்சிவாக எக்ஸசைஸை பண்ணிட்டு அதற்கப்புறம் நீங்கள் மற்ற பயிற்சிகளை உடல் எடையை குறைப்பதற்குன்னு இருக்கக்கூடிய தசை குறைப்பு, அதாவது எப்படின்னா இப்போ கை தசை, கால் தசை, தொடை தசை, வயிற்று தசை அப்படின்லாம் இருக்கும்ல, அந்த பயிற்சிகளை செஞ்சால் கட்டாயம் அந்த தசைகள் குறையும். அதற்கு இப்போ நான் முன்னாடி என்ன செய்யறதுங்க, இந்த 45 நிமிஷம் நான் எதை செஞ்சால் எனக்கு உபயோகமாக இருக்கும், அந்த 45 நிமிஷம் செய்யக்கூடிய பயிற்சி எனக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்க வேண்டும்னு நீங்கள் நினைக்கலாம்ல. அதற்கான ஒரு 4 பயிற்சி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதை தெளிவான முறையில் பார்த்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதற்கப்புறம் இந்த பயிற்சிகளை செய்யும் பொழுது முழு கவனத்தோடு செய்யணும். எந்த தசை வேலை செய்யுது நம்முடைய உடம்புல, இந்த பயிற்சி நம்ம செய்யும் பொழுது எந்த தசை எங்கே எப்படி வேலை செய்யுதுங்கிற கவனத்தோட பயிற்சி செய்யுங்க. ஏதோ வேக வேகமாக செய்யணும், கவுண்ட்டை முடிக்கணுங்கிற எண்ணம் மட்டும் வேண்டாம். பொறுமையாக நிதானமாக எந்த தசைகள் வேலை செய்யுதுங்கிற கவனத்தோட செய்யுங்க. இந்த கவனம்தான் நமக்கு தியானம். நீங்கள் தியானத்துக்குன்னு சொல்லி கண்களை மூடி தனியாக உட்காரணுங்கிற அவசியமே கிடையாது. நாம் செய்யக்கூடிய பயிற்சிகள், அதாவது உடற்பயிற்சிகள், அதாவது ஆசன பயிற்சிகளை நம்ம உடற்பயிற்சிகளாக செய்கிறோம். அந்த பயிற்சியின் போதே நீங்கள் முழு கவனத்தோடு இருந்தால் அது தியானமாக மாறும். நாம் செய்கின்ற வேலையில முழு கவனம் இருந்தால் போதும், நமக்கு அது தியானம்தான். அதே போல சுவாசமும் ஒவ்வொரு பயிற்சிகளை செஞ்சு முடிச்சதும் கால்களை சேர்த்து வச்சு கண்களை மூடி நேராக நில்லுங்க. நேராக நின்று உங்கள் சுவாசம் வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த சுவாசத்தை கவனிச்சு பாருங்க.
நீங்கள் மூச்சை இழுக்க வேணாம், மூச்சை விட வேணாம், தானாகவே வேகமாக ஓடும். ஏன்னா நம்ம பயிற்சி செஞ்ச காரணத்தினால அந்த சுவாசம் என்ன செய்யும், வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த சுவாசத்தை அப்படியே பொறுமையாக நிதானமாக கவனிச்சு பாருங்க. உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நீங்கள் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு அப்புறம் புரியும். நான் அதற்கப்புறம் அதெல்லாம் எப்படி என்னங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவாக விளக்கப்படுத்துகிறேன். இப்போ நான் பயிற்சி எப்படி செய்யணும்னு செஞ்சு காமிக்கிறேன், பார்த்து தெளிவான முறையில் கற்றுக்கோங்க. இப்போ நேராக நின்றுக்கணும். இப்போ முதலாவது பயிற்சியாக என்ன கொடுக்க போறோம்னா, யோகி ஜாகின்னு என்னுடைய வகுப்புல கொடுக்கக்கூடிய பயிற்சி தான் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். இந்த யோகி ஜாகி பயிற்சி ரொம்பவே முக்கியமானது. அதுவும் இந்த பயிற்சி என்னன்னா, நீங்கள் ஒரு 10 கிலோமீட்டர் ஓடணும், ஆனால் நான் என் வீட்டில இருந்தே செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு இந்த பயிற்சி உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். எப்படி செய்யணும் கூட இப்போ நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்களேன். இப்போ நேராக நின்னாச்சு பாருங்க. 1 2 3 4. செய்யும் பொழுது இந்த கால் தொடை வந்து உங்க மார்பை தொட முடியுமா? நீங்க வேகமா 1 2 3 இப்படி செஞ்சு உபயோகம் கிடையாது. பொறுமையா நிதானமா நல்லா இங்க பாருங்க. 1 2 இந்த இப்படி நின்று 1 2 இந்த மார்ச் பாஸ் பண்ற மாதிரி பொறுமையா என்ன செய்யுங்க, அப்படி காலை மேலே தூக்குங்க, அப்படி காலை மேலே தூக்குங்க, அப்படி காலை மேலே. இந்த கையை என்ன பண்ணலாம், நீங்க அப்படியும் தூக்கி செய்யலாம். இந்த மாதிரி இந்த பயிற்சியை பொறுமையா நிதானமா முதலாவதா செஞ்சு பாருங்க. அதற்கப்புறம் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் கொஞ்சமா வேகத்தை அதிகப்படுத்தலாம். எப்படின்னா 1 2 3, இன்னும் கொஞ்சம் வேகத்தை எப்படின்னா 1 2 3. இப்போ நான் செய்யறதை கவனிச்சு பாருங்க, கொஞ்சம் குதிச்ச மாதிரி செய்யறேன். 1 2 3 4 இந்த மாதிரியும் செய்யலாம். உங்களால எப்படி முடியுமோ 1 2 இப்படியும் செய்யலாம். 1 2 3 இப்படியும் செய்யலாம். கொஞ்சம் 1 2 3, இல்லை என்ன முடிஞ்சா 1 2 3 இப்படியும் செய்யலாம். இந்த மாதிரி எந்த விதத்துல வேணாலும் நீங்க இந்த பயிற்சியை பண்ணலாம். ஆனா செய்யும் பொழுது கொஞ்சம் கவனத்தோட பொறுமையா நிதானமா செஞ்சு பழகுங்க, உங்களுக்கே புரியும் அதுக்கப்புறம் நீங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது. இப்ப இரண்டாவது பயிற்சி என்னன்னு சொல்றேன், கவனிச்சுக்கோங்க. கால்களை இப்படி அகலமா வச்சுக்கணும். ரொம்ப அகலமும் வேணாம். இவ்வளோ அகலம் வச்சா உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அங்கே கம்ஃபர்டபுளாக நின்றுக்கணும். அடுத்தது இந்த ரெண்டு கைகளையும் இப்படி பக்கவாட்டில் நீட்டிக்கணும். ஒரு கையை ஸ்டமக்கில் இப்படி வச்சுக்கோங்க, வயிறில் வச்சாச்சா. இன்னொரு கையை மேலே தூக்கி இங்கே பாருங்க. 1, அடுத்தது 2 3 4 5. அவ்வளோதான் பயிற்சி. இந்த பயிற்சியை செய்யும் பொழுது பொறுமையாகவே செய்யுங்க, வேகம் வேண்டாம். இதில் ஒரு விதம் போதும். செய்யும் பொழுது அழகாக 1 2, அவ்வளோதான். இந்த பயிற்சியாச்சா. மூணாவது பயிற்சி எப்படி செய்யணும்னு சொல்கிறேன் பாருங்க. அதே யோகி ஜாகிய பக்கவாட்டில் செய்ய போறீங்க. கவனிச்சு பாருங்க. 1 2 3 4 5 6. புரியுதுங்களா எப்படின்னு? இப்போ 3 பயிற்சி ஆச்சா. இன்னும் ஒரு பயிற்சி. இந்த பயிற்சி நான் ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்தது தான். அதை மட்டும் என்ன செய்யுங்க, தரையில படுத்து செய்யலாம். கவனிச்சு பாருங்க. அப்படி படுத்துக்கணும். பக்கத்தில் வந்துருப்பா, ஓகேவா? இப்படி படுத்துக்கிட்டு பாருங்க. 1 2 3 4. இப்படி தாங்க இந்த 4 பயிற்சியும் செய்யணும். இப்போ இந்த 4 பயிற்சிகளையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. முதலாவதா நேராக நின்று கால்களை முன்பக்கமாக இப்படி செய்கிறோம். இரண்டாவது கால்களை அகட்டி வச்சு பக்கவாட்டில் சைடில் இப்படி என்ன பண்ணுறோம், கைகளை தூக்கி வளையிறோம். மூன்றாவதாக என்ன செய்கிறோம், அதே நேராக செஞ்ச அந்த யோகி ஜாக்கிங்கிறத சைடில் காலை தூக்கி செய்கிறோம். நான்காவது பயிற்சியை என்ன செய்கிறோம், குப்புறப்படுத்து குரொக்கோடைல்னு சொல்லக்கூடிய பயிற்சியை செய்கிறோம். இந்த 4 பயிற்சிகளையும் நீங்கள் எப்படி செய்யலான்னா, முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதற்கப்புறம் ஒவ்வொரு பயிற்சிகளையும் குறைந்தது 24 முறை. அந்த 24 முறை நீங்கள் ஒவ்வொரு முறை, முதலாவது யோகி ஜாக்கி, ரெண்டாவது சைடு பெண்டு, மூணாவது பக்கவாட்டு யோகி ஜாக்கி, நான்காவது தரையில். இப்போ நீங்கள் என்ன செய்யலாம் தெரியுமா? முதலாவது யோகி ஜாக்கியை பண்ணிட்டு, ரெண்டாவது தரையில் படுத்து செய்கிறத செஞ்சுட்டு, மூணாவது சைடு பெண்டு, நாலாவது சைடு யோகி ஜாக்கி. இப்படி செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். அது மாதிரி 24 24 முதல்ல ஒரு செட்டு செஞ்சு பழகுங்க. அப்புறம் கொஞ்ச நாள் ஆனதும் 12 12ன்னு 3 செட்டு செய்யுங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆனதும் 24 24 24ன்னு 3 செட்டு செய்யுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது கட்டாயமாக நீங்கள் உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இப்படி செஞ்சால் உங்களுக்கு உடல் எடை குறையும். அதாவது பயிற்சிகளை நம்ம எந்த அளவுக்கு அதிகப்படுத்துகிறோம், நம்ம எந்த அளவுக்கு நம்ம உடம்புக்கு வேலை கொடுக்குறோங்கிறத பொறுத்து தான் நம்முடைய உடல் ஆரோக்கியமும் உடல் எடை குறைவதும். நீங்கள் வெறுமனே 4 பயிற்சிகளை செஞ்சு குறையணும்னா குறையாது. அதை எந்த அளவுக்கு அதிகப்படுத்துறீங்க, அது எந்த அளவுக்கு நம் தசைகளுக்கு உபயோகமாக இருக்குது, தசைகளை எந்த அளவுக்கு இயக்குது அப்படிங்கிறது மட்டும்தான் முக்கியமான விஷயம். இந்த பயிற்சிகளை செய்யும் பொழுது தியானமாக கவனித்து செஞ்சு பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நீங்கள் இந்த பயிற்சியை தொடர்ச்சியான முறையில் செஞ்சு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை மேன்மைப்படுத்திக்கோங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.